அனைவருக்கும் வணக்கம். ஊடகம் என்பது ஒரு ஜனநாயக நாட்டின் ஒரு தூணாக வந்து பார்க்கப்படுவது. ஊடகம்தான் நன்மை தீமைகளை வந்து பகுத்தாய்வு செய்து மக்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு ஆயுதமாக இருக்கிறது. இதுதான் வந்து ஊடகம் என்பது நீதிமான்களை போன்றது. அப்ப அரசு ஆளும் அரசுகள் செய்யக்கூடிய குற்றங்கள், ஊழல்கள், எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவருடைய அவதூறுகள், இது அத்தனை செயல்களும் வந்து மக்கள்கிட்ட கொண்டு வருது இந்த ஊடகம். அதனாலதான் ஜனநாயக நாட்டின் 4 தூண்களில் ஒரு தூண்களாக வந்து ஊடகம் சொல்லப்படுகிறது. ஆனா தமிழகத்தில் உள்ள ஊடகங்களை பார்க்கும் பொழுது வெக்கி அவமானப்பட்டு தலைகுனிய வேண்டிய கால சூழல் இருக்கு. இந்த ஊடகம்லாம் பார்க்கும் பொழுது இது என்னமோ இந்த ஊடகங்கள்லாம் தமிழகத்தில் இருக்கிறதுல வேசி ஊடகமோ அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய சூழல் வருது. ஒரு நல்ல செய்தி இருக்குன்னா அது மக்கள்கிட்ட போகாது, போகாது. ஏன்னா இங்க ஆளுங்கட்சிகள் என்ன சொல்ல சொல்கிறதோ, என்னவெல்லாம் கட்டளை எழுதுகிறதோ அதைத்தான் இந்த ஊடகம்லாம் இப்ப கேட்டுக்கிட்டு இருக்கு. அப்ப இதெல்லாம் அந்த ஊடகத்தை பார்க்கும் பொழுது நம்ம தான் வெக்கி தலைகுனியணும். அவ்வளவு கேவலப்பட்ட மானங்கட்ட ஈனத்தரமான பொழப்பை வந்து இந்த ஊடகங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. குறிப்பா வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா, செங்கல்பட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களோட தலைமையில வந்து பஞ்சமர் நில மீட்பும் சமூக நீதியும் சாதிவாரி கணக்கெடுப்பும் என்ற தலைப்புல வந்து ஒன்று நடக்கு. மாபெரும் கூட்டம், பெருவாரியான பேரணி மக்கள் லட்சக்கணக்கில் கலந்துருக்கிறாங்க. ஆனா இது சம்பந்தப்பட்டது ஒரு ஊடக நாய்கள் கூட இதை மக்கள்கிட்ட போய் சொல்லலை. இந்த உங்களுக்கெல்லாம் வந்து ஊடகம், நீங்கெல்லாம் வெளியில வெக்கம் இல்லாம வெள்ளை சட்டையை போட்டுட்டு நீங்கெல்லாம் அலையணும். உனக்கு வெக்கமான சூடு சொரணை இருந்துச்சுன்னா இந்த ஊடகவாதி என்ன செஞ்சிருப்ப, மக்கள்கிட்ட கொண்டு போய் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்திருப்ப. ஆனா உனக்கு வந்து சேர்க்கறதுக்கு உனக்கு துப்பும் கிடையாது, வக்கும் கிடையாது. கேட்டா ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கு. ஏன்னா வெள்ளைக்காரன் கொடுத்த பஞ்சமி நிலம், அந்த நிலத்தை மீட்கணும் அப்படின்னு ஒரு தலைமை ஒரு இடத்துல போராடுறேன் அப்படின்னா, நீ ஊடகவாதி, ஜனநாயக நாட்டில் ஒரு தூணாக இருக்கக்கூடிய பொது உடைமையை வந்து மையப்புள்ளியாக இருக்கக்கூடிய இந்த ஊடகம் நீ மக்கள்கிட்ட கொண்டு வரணுமா போகணாமா? அப்ப நீ மானங்கட்ட வயதானே இந்த ஊடகங்கிறது, நீ கேவலங்கட்ட வயதானே. அப்ப காசுக்கு மாரடிக்கிற கூட்டம் நீ, வேசி ஊடகம் நீ. அப்ப எவன் துட்டு கொடுத்தா போடுவேன், இல்லைன்னா போட மாட்டோம். ஆளுங்கட்சிக்கு நாங்க செம்படிப்போம், இல்லைன்னா நாங்க விலகி நிற்போம், நல்ல செய்தியை கொண்டுட்டு போக மாட்டோம். அப்ப இதுக்கு எதுக்கு ஊடகம் உனக்கு? இதுக்கு எதுக்கு ஊடகம்? ஒரு தனிநபர் தாக்குதல் ஒண்ணு இருக்கு அப்படின்னு எல்லாம் ஓடுறான், எப்படி சார் நடக்கலாம், இது எப்படி சார் நடக்கலாம் அப்படின்ட்டு. கல்லூரியில கற்பழிக்கிறான், காலையில கொள்ளையடிக்கிறான், மாலையில சாதி கலவரம் நடக்கு, குடிச்சிட்டு விபத்துல சாகுறியான்.
ஆகாதவன் போகாதவன் எல்லாம் எதுக்கு சண்டை ஓட்டான்னு தெரியாது, எதுக்கு வெட்டுறான்னு தெரியாது, எதுக்கு குத்துறான், எதுக்கு செத்தான்னு தெரியாது. எவன் தாலி இருந்தா எவன் குடும்பம் அழிஞ்சானே, இளைஞர்கள் நாசமா போனா உங்களுக்கு என்ன? ஊடகவாதிகளுக்கு அரசு ஆளுங்கட்சி என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் நாங்கள் செய்வோம், மிச்சம் எதுவும் செய்ய மாட்டோம். இந்த பொழப்புக்கு நீ நடத்தலைன்னா என்ன இருக்கு? ஊடகங்கிறது என்னன்னு தெரியுமா? நீதினா என்னன்னு தெரியுமா? தர்மம்னா என்னன்னு தெரியுமா? அதர்மம்னா என்னன்னு தெரியுமா? எதுவும் தெரியாது. எவனாவது காசு கொடுப்பேன், எவனாவது வந்து எவனுக்காவது ஒருத்தனுக்கு சால்ரா அடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஊடகம் கிடையாது. இங்க உள்ள ஊடகங்கள்ல தேசிய ஊடகங்கள் காரி மூஞ்சில தூணு துப்புறியா தேசிய ஊடகங்கள்லாம். உங்களெல்லாம் பார்த்து, ஏடா நீங்க எல்லாம் ஊடகம் தானடா, இதெல்லாம் ஒரு அரசு தானடா, இது என்னடா இப்படி நடக்கு? ஒரு தனி நபர், ஒரு அரசியல் விமர்சகர் வந்து ஆளும் கட்சிக்கு எதிராக மட்டும் இல்ல, ஒட்டு மொத்தமா ஊழல்களையும் அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளும் வந்து ஒருத்தன் சுட்டி காட்டுறேன். சவுக்கு சங்கர் என்ற ஒரு தனி மனிதன், அவருக்கு இவ்வளவு ஒடுக்குமுறையா, இவ்வளவு அடக்குமுறையா இப்படி பண்ணலாமாங்கிறது தேசிய ஊடகங்கள் காரி துப்புது. சவுக்கு சங்கர் வீட்டுல மலமல்லி வீசுறது, அவருடைய சமையல் அறையில வந்து சாக்கடை வீசுறது, சகதி அள்ளி வீசுறது, இதெல்லாம் ஒரு புலப்பாடான்னு தேசிய ஊடகங்கள் காரி துப்புறியா. மூத்த பத்திரிகையாளர் Rajiv sir Desai, NDTV, ANI, India Today போன்ற பத்திரிகையெல்லாம் வந்து இங்க நடக்கிற அவலங்கள், இங்க தாய் தமிழ்நாட்டில் நடக்கிற அவலங்கள், சவுக்கு சங்கருக்கு எதிராக இந்த திராவிட மாடல் செய்கிற அதர்மத்தை எல்லாம் வந்து சொல்லி காரி உமிழ்ந்து துப்புது. ஆனா இங்க உள்ள ஊடகங்கள் வந்து அப்படியே மறைச்சு கடந்து நீ ஓடுற. இதெல்லாம் ஏத்துக்கிற முடியுமா? இதெல்லாம் நடக்கிறதெல்லாம் வந்து அதர்மத்துக்கு துணை போறது இல்லையா? இல்ல, இப்ப தனி நபர் விமர்சகர் வந்து சவுக்கு சங்கர் வந்து என்ன சொல்றாரு? ஆளுங்கட்சிக்கு எதிராவா சொன்னாரு? ஆளுங்கட்சி செய்கிற தவறுகளை வந்து சுட்டி காட்டுறாரு, சான்றுகளின் அடிப்படையில் சுட்டி காட்டுறாரு. அப்ப நீங்க என்ன செய்யணும்? அது பொய்யான அவதூறுகளை பரப்புறாரோ இல்லையோ, அது உண்மையோ பொய்யோ, அவதூறுகள் மக்கள் மத்தியில போகுது, இல்லை இதுதான் உண்மை அப்படிங்கிறத வந்து ஆளுங்கட்சியோ உங்களுடைய கூட்டணி கட்சிகளோ நீங்க சான்றுகளை கொடுக்கணுமா வேணாமா? அதுக்கெல்லாம் உங்களுக்கு துப்பும் இல்லை வக்கும் இல்லை, அதெல்லாம் நீங்க பண்ண மாட்டீங்க. செல்வ பெருந்தகை வந்து கழிவு நீர் அகற்றக்கூடிய அந்த கருவிகள் வந்து தன்னுடைய பினாமி பேர்ல தூய்மை பணியாளர்கள் அப்படியே அந்த மண்ணிலே வந்து மிகவும் ஏழ்மையாக மனிதன் மலத்தை மனிதனே அள்ளக்கூடிய ஒரு அவல நிலை தொழிலை செய்யக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்களுடைய வயிற்றுல இருக்கிற கொடுமை எங்கேயாவது நடக்குமா? எங்கேயாவது நடக்குமா? அது இல்லை அப்படின்னு செல்வ பெருந்தகை வந்து அவர் தானே வந்து சான்றுகளை காட்டணும், மக்கள்கிட்ட கொண்டு போக வேண்டியதானே. அப்ப இதையே இந்த ஊடகங்கள் வந்து வெளியில சொல்லலை, இதை ஏன் சொல்லலை?
30 பேர் கொண்ட பெண்கள் போறீங்க, சவுக்கு சங்கர் வீட்டுக்கு போறது காவல்துறைக்கு தெரியுது, அரசுக்கும் தெரியுது. அப்ப அந்த பெண்கள் போறவங்க யார் அப்படின்னா தூய்மை பணியாளர்களானா இல்ல, அவங்களும் இல்லை. அப்ப யாரு? செல்வ பெருந்தகையோட அடியாட்கள். அந்த கூலிக்கு மாரடிக்கிற கூட்டத்தை வச்சு சகதியும் மலமும் சாக்கடையும் கொண்டு போய் அவருடைய வீட்டுல கொண்டு போய் பெண் கதவை உடைச்சு அவருடைய சமையல் அறை வரைக்கும் போய் வந்து பூரா வீசிட்டு வரீங்க. அது என்ன சொன்னாரு? எந்த தூய்மை பணியாளர் வந்து அவர் தரக்குறைவா பேசினாரு? அதற்கு சான்று காட்ட முடியுமா? அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அப்ப முழுக்க முழுக்க ஆளுங்கட்சியினோட ஆதரவோட அவங்களோட ஆசீர்வாதத்தோட காவல்துறை துணையோட போய் ஒரு சமூக ஆர்வலருடைய வீட்டுல போய் இது போன்ற ஒரு ஈன செயல்களை செஞ்சா இது ஏற்றுக்கொள்ள முடியுமா? காவல்துறைக்கு அவமரியாதையா இல்லையா? இது என்ன அரசு? இது அண்ணா அரசு இல்ல. இதுக்குத்தான் ஊடகங்கள் கள்ள மௌனம் காப்பது ஏன்? ஏன் கள்ள மௌனம் காத்து நீங்க என்ன சாதிக்க போறீங்க? அப்படியே அமைதியா இருந்து என்னத்தை சாதிக்க போறீங்க? நீங்க கொடுக்குற கையூட்டுக்கு வந்து அமைதிப்படுத்தினா அப்புறம் மக்கள்கிட்ட எந்த ஒரு நல்ல விஷயங்களையும் எப்படித்தான் நம்ம கொண்டு போக முடியும்? இந்த ஏசி ஊடகத்துக்கு வந்து அசிங்கமா இல்லையா? அவமானமா இல்லையா? வெக்கமா இல்லையா? சூடு சோரணை உனக்கு இருந்துச்சுன்னா நீ என்ன செய்கிற விஷயங்கள்ல சமூக ஆர்வலர் யாரு? சவுக்கு சங்கர். அவரு நல்லதோ கெட்டதோ உனக்கு பிடிக்கும் பிடிக்கல, அதுக்கு நீங்க அவர் வீட்டை எப்படி எரியலாம்ல நீ ஊடகம் நிக்கணும். இல்ல, ஆளும் திராவிட மாடல், நீ அவரை வந்து ஒடுக்கி பார்த்துட்ட, அடக்கி பார்த்துட்ட, அடங்கலை. கஞ்சா வழக்கம் பாலியல் வழக்கம் போட்டு உள்ள அடைச்சு பார்த்து சிறைப்படுத்தின, அதுக்கும் ஒடுங்கலை. கையை ஒடிச்சு பார்த்துட்ட, அதுக்கும் வந்து ஒடுங்கலை. 2 முறை குண்டர் சட்டத்துல கைது பண்ணி பார்த்தாச்சு, அதுக்கும் ஒன்றும் ஆகலை. அவர் எப்பவும் போல பிறந்த மண்ணுக்காக அரசியல்வாதிகளும் பெரும் முதலாளிகளும் செய்யக்கூடிய தவறுகளை வந்து மக்கள் மத்தியில போட்டு ஆதாரத்தோட உடைக்கிறாரு. அப்ப அதற்கு நீ என்ன செஞ்சிருக்கணும்? அதுக்கு பதில் கொடுத்துருக்கணும். அதுக்கு வந்து அவருடைய வீட்டை முடக்கிறதுக்கு உனக்கு எவன் அதிகாரம் கொடுத்தது? அப்போ உனக்கு ஆட்சி அதிகாரம் திமிரு தலைவிரிச்சு ஆடுது. வா வந்து வாப்பா, என்னையவே என்ன செய்ய முடியும், அடிச்சு பார்ப்போங்கிற உனக்கு திமிரு. அப்ப இதற்கு வந்து எளியவனை வலியவனை அடிச்சா வலியவனை வாசப்படி அடிக்கும். நீ தெரிஞ்சுக்கோ, காலத்தினுடைய வழி தெரியாம நீ அலைஞ்சுக்கிட்டு இருக்க, காலத்தோட நீதி தெரியாம நீ அலைஞ்சுக்கிட்டு இருக்க. இந்த திராவிட மாடல் SC ST ஆணையம் சொல்லுது, தென் மாவட்டங்கள சாதிய கொலைகள் தலைவிரிச்சு ஆடுதுடா, அப்பட்டமான சாதி கொலைகள் தாண்டா நடக்குன்னு SC ST ஆணையம் சொல்லுது. அதற்கு திராவிட மாடல் அரசு நீ எடுத்த முடிவு என்ன? நித்தம் நித்தம் வந்து செயின் பறிப்பு, அதற்கு துணையா இருக்கிற பூரா பெரும் முதலாளிகள் உங்க கட்சிக்காரன்னா உடனே என்கவுண்டர் போட்டு கொல்ற. அப்ப இது போன்ற கொள்ளைகள் நடக்கக்கூடாது என்பதற்காக திராவிட மாடல் அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? ஒண்ணும் கிடையாது. நித்தம் நித்தம் சாராயங்களை குடிச்ச இளைஞர்கள் ஆயிரக்கணக்கான விபத்துகள் நடக்கு, சண்டை சச்சரவு கொலை, எதுக்கு எது நடக்குதுன்னு தெரியாது. அதுக்கெல்லாம் காரணம் மதுதான் பின்னணியா இருக்கு. அதுக்கு திராவிட மாடல் அரசு எடுத்த முடிவு என்ன? ஒண்ணும் கிடையாது. கஞ்சா குடிக்கிறவனை அடிச்சு காலை கையை ஒடிச்சு சிறைப்படுத்துற, அந்த கஞ்சா உற்பத்தி பண்ற முதலாளிகளை நீ எந்த இடத்துலயாவது நீ கைது பண்ணிருக்கியா? அதற்கு சான்று இருக்கா? திராவிட மாடல் அரசு நடவடிக்கை எடுத்திருக்கா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது. கஞ்சா தாராளமா சந்து பந்தெல்லாம் கடை வீடு கீடு எல்லா இடத்துலையும் விற்கிறான் வியாபாரி, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இதுக்கு திராவிட மாடல் அரசு எந்த ஒரு முடிவும் எடுக்காது. பிளாக்ல சாராயம் விற்கி இனத்தை ஊற்றி எதை கொடுக்குறியான்னு தெரியாது, சாகுறியான், லட்சம் கோடி ஊழல், அதுக்கெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை. திராவிட மாடல் அரசு எந்த முடிவும் எடுக்காது. சாதி சண்டை, எவன் தாலி உனக்கு அந்த அண்ணன் அறுத்த அண்ணன் அடியோட போன அண்ணன் நாசமா போன அண்ணன், அதற்கு எந்த ஒரு இந்த திராவிட மாடலும் எந்த முடிவு எடுத்ததாக இப்ப வரைக்கும் இல்லை, இப்ப வரைக்கும் இல்லை. தேர்தல் வந்துருச்சுன்னா பூரா இலவசம். அறியாத மக்களுடைய வாக்குகளை வாங்குறதுக்கு அவங்கள பூரா ஒரு புள்ளியில நிப்பாட்டி குண்டர்களை வச்சு அதை வாக்காக்கி 1008 கட்சியில கூட்டணி வச்சு எப்படியாவது அரியானையில உட்காந்துடணும். எவன் மலை வளம் போனாலும் என்ன, எவன் மண் வளம் போனாலும் என்ன, எவன் கடல் வளம் போனாலும் என்ன, எவன் மணல் வளம் போனாலும் என்ன, என்ன வளம் போனா உங்களுக்கு என்ன? உங்களுக்கு என்ன? உங்களுக்கு தேவை அரசு அதிகாரம். அடுத்த தலைமுறை செத்தான அழிஞ்சான்னு போயிட்டு போறியான். நாங்கள் இப்படித்தான் இருப்போம். நாங்கள் செய்யறதை யாரும் சொல்லக்கூடாது, வெளியில பேசக்கூடாது. பேசுனா சவுக்கு சங்கர் மாதிரி ஒரு ஆட்களை வந்து அடிச்சு சித்திரவாதை செய்து ஒடுக்குவது போல உங்களெல்லாம் ஒடுக்குவோம். அதுக்குத்தானே சவுக்கு சங்கரை நீங்க மிரட்டுறீங்க, ஒடுக்கி பாக்குறீங்க. அண்ணன் சவுக்கு சங்கர் வீட்டுல வீசப்பட்ட சாக்கடை மலம் என்பது அவர் வீட்டில் வீசப்பட்ட அவதூறு அல்ல, இது சமூக நீதி மேல் ஊர்த்தப்பட்ட ஒரு அவதூறு. இது இல்லை, தமிழ்நாட்டுல புதிய தலைமுறையை தவிர்த்து யாருமே இதை பேசல அப்படின்னா உன் ஊடகம் எவ்வளவு ஒரு கேவலமான, ஒரு அசிங்கமான, ஒரு அவமானமான ஒரு வேலையை வந்து இந்த தேசிய ஊடகம் செய்து கொண்டிருப்பதே என்பது எல்லா ஊடகமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இது போன்ற செயல்கள் வந்து வரும் தேர்தலில் ஒரு கடுமையான பின்விளைவுகளை ஏற்படுத்தி மாற்று அரசியலை சிந்திக்கும் நோக்கோடு இது மாற்று அரசியலுக்கான ஒரு விதயத்தை வந்து திராவிட மாடல் அரசு வந்து விதைத்து கொண்டிருக்கிறது. இந்த மண்ணில் நாம் தமிழர் கட்சி போன்ற ஒரு அரசியல் ஆளுமைகள் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதோடு மக்களுடைய ஆர்வமும், இந்த இடத்தில் நாம் தமிழர் கட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்ற நோக்கமும் மக்களிடையே பரவலாக பேசப்படுகிறது. பார்ப்போம், மறு தேர்தலில் சந்திப்போம்.